Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி உனைசா சிட்டி காமிக்கலான்னு இருக்கேன். உனைசா வந்துட்டு ஒரு பெரிய சிட்டி தான். ஃபுல்லாக என்னால் இன்றைக்கி காமிக்க முடியாது. பட் நான் போன இடங்க நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த பார்க்கு உனைசாவில் ஒரு பெரிய பார்க்கு. நான் இங்கே காலையில் டைமில் வந்தேன். எம்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எம்டியாக இருக்கிற டைமில் வந்தால் வீடியோ எடுக்க ஈஸியாக இருக்கும். நாங்கள் இங்கே வரும்போது டீ காஃபி எல்லாம் பண்ணிவிட்டு ஃப்ளாஸ்கில் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஃபேமிலியாக உக்காந்தி நாங்கள் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். இந்த பார்க் எட்ஜிலேருந்து நம்ம நின்று பார்த்தா சுற்றி நம்ம உனைசா சிட்டியை பார்க்கலாம். பார்க்கவே அழகாக இருக்கும். இப்போ இங்கே வாக்கிங் எல்லாம் பண்ணலாம். வாக் பண்ண நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பெரிய இடம், சுற்றி வாக் பண்ணலாம். வின்டர் டைமில் பார்த்தா இந்த மாதிரி எல்லோ ஃப்ளவர் எங்கே வேணாலும் நம்ம இந்த கார்டன் ஃபுல்லாக பார்க்கலாம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் காமிக்கிறது வந்துட்டு வீட்டுக்குள்ளே இல்லை, இது மெயின் ரோட்டில் வெளியே பார்க்கலாம். இங்கெல்லாம் வீட்டுக்கு வெளியிலேயே நிறைய டேட்ஸ் மரம் இருக்கும். இந்த டேட்ஸை பார்த்தா நம்ம கையாலே நம்ம டச் பண்ணலாம். அவ்வளோ கீழே இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் யாருமே எடுக்க மாட்டாங்க, அப்படியே இருக்கும். இப்போ நான் இங்கே இருக்கிற வீடுங்க காமிக்கலான்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிற வீடுங்கெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும், ஸ்பேஷியஸாக இருக்கும். எனக்கு உனைசா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த சிட்டி வந்துட்டு நல்லா க்ரீனாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் நம்ம மரம் பார்க்கலாம். அதில் நிறைய டேட்ஸ் மரம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், வீட்டுக்கு வெளியில் இது எல்லாமே டேட்ஸ் மரம் தான். இப்போ நீங்கள் பார்க்குறது லைனாக இது எல்லாம் டேட்ஸ் மரம். இப்போ நான் காமிக்க போகிற வீடு எனக்கு பிடிக்கும். இது ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னலாக இருக்குது, பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ பார்த்தீங்களா இந்த வீடு?
இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிற இடம் வாக்கிங் ஏரியா. இது உனைசாவில் உள்ள வாக்கிங் ஏரியா. நான் நிறைய வாட்டி இங்கே வந்திருக்கேன். ரெண்டு பக்கமும் நம்ம ரோடு பார்க்கலாம், கார் போகிறது வர்றது பார்க்கலாம். இது எப்போ வேணாலும் ஜனங்க வந்துட்டு வாக்கிங் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் எப்போ வந்தாலும் இங்கே தண்ணி பார்க்கலாம். இங்கே யாராவது ஒருத்தவங்க தண்ணி வாங்கி வச்சுடுவாங்க. அப்போ வாக் பண்ணிட்டு டயர்டானா யார் வேணாலும் இந்த தண்ணியை ஃப்ரீயாக எடுத்து குடிக்கலாம். இப்போ இந்த இடம் பார்க்குறோம் இல்லைங்களா, இது கூட ஜனங்க ஈவினிங்கில் வருவாங்க. ஈவினிங்கில் டீ காஃபி எல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா ஒரு 2-3 ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கே நான் ஒரு வாட்டி வந்திருக்கேன்.
See, there are jumpers for children, everything.
இந்த இடம் பேர் வந்துட்டு ஜாரே அல் அலியான். நான் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் ரிட்டர்ன் வீட்டுக்கு போக போகிறோம். இப்போ நாங்கள் போகிற இடம் இது எல்லாமே டேட்ஸ் ஃபார்ம் தான். பெரிய பெரிய டேட்ஸ் ஃபார்ம் இருக்குது. உனைசால ரொம்ப நல்ல நல்ல இடங்க இருக்குது. நான் அடுத்த வாட்டி இதே மாதிரி நிறைய வீடியோஸ் எடுத்து நான் உனைசா உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.